அல்லு அர்ஜுன் நிகழ்ச்சியில் ஏற்பட்ட நெரிசலால் மயங்கி விழுந்த சிறுவன், தாயார் இறந்து ஏழு நாட்கள் ஆகியும் கண் விழிக்காத பரிதாபம். தொடர்ந்து வென்டிலேட்டரில் தீவிர சிகிச்சை. அல்லு அர்ஜுன் ஒரு நாள் இரவு சிறையில் இருந்ததையே தாங்கிக் கொள்ள முடியாத அவரது குடும்பம் ஒரு பக்கம், அந்த நடிகருக்காக நீதிமன்றம் அருகே ஆயிரக்கணக்கில் குவிந்த ரசிகர்கள் மறுபக்கம். அவர் தியேட்டருக்கு சென்றது குற்றமா என்றும் அவர் மீது எந்த தவறும் இல்லை என்றும் முட்டுக் கொடுக்கும் நடிகர் சரத்குமார் உள்ளிட்டவர்கள் ஒரு பக்கம். பொதுமக்கள் கூட அந்த பெண் எதற்காக அங்கு சென்றார் என அவரையே குற்றம் சாட்டுகின்றனர். அல்லு அர்ஜுன் தரப்பு நியாயத்தை மட்டுமே பேசுபவர்கள் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரை பற்றி பேசுவதில்லை. இதனிடையே அல்லு அர்ஜுன் மீது வேண்டுமென்றே நடவடிக்கை எடுத்து விட்டதாக காவல்துறையினர் மீது புகார் வேறு தெரிவிக்கப்பட்டு வருகின்றது. இந்த சூழலில் ஹைதராபாத் காவல்துறை வெளியிட்டுள்ள அறிக்கை பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் அல்லு அர்ஜுன் எவ்வளவு பெரிய நபராக இருந்தாலும் நிச்சயம் தண்டிக்கப்பட வேண்டியவர் என்பதில் மாற்று கருத்து இருக்க முடியாது. அந்த அறிக்கையில் பந்தோபஸ்து வழங்க கோரி எங்களுக்கு தினந்தோறும் பல மனுக்கள் வருகின்றன. பெரும்பாலும் அரசியல் தலைவர்களின் பாதுகாப்பிற்காக செல்ல வேண்டிய நிலை இருக்கும். அனைத்து நிகழ்ச்சிகளுக்கும் பாதுகாப்பு வழங்கும் அளவிற்கு காவல்துறையில் மனித வளம் இல்லை. முக்கிய நிகழ்ச்சி என்றால் அதன் ஏற்பாட்டாளர்கள் நேரடியாக வந்து உயரதிகாரிகளை சந்தித்து மனு அளித்து நிலைமையை விளக்கி கூறி உறுதி பெற்றுச் செல்வார்கள். நாங்களும் உரிய பாதுகாப்பு வழங்குவோம். ஆனால் அல்லு அர்ஜுன் நிகழ்ச்சிக்கு அப்படி உத்தரவாதம் நாங்கள் தரவில்லை. மனுவை மட்டும் வரவேற்பு அறையில் கொடுத்துவிட்டு சென்றுள்ளனர். அப்படி இருந்தும் காவல்துறை இந்த நிகழ்ச்சியை அறிந்து போதிய பாதுகாப்பு வசதிகளை அளித்தோம். அல்லு அர்ஜுன் அங்கு வரும் வரை எந்த பிரச்சனையும் இல்லை. அவர் தனது காரில் வந்த நிலையில் அவர் திடீரென்று தனது காரின் சன்ஸ்கிரீனிலிருந்து வெளியே வந்து கூட்டத்தை நோக்கி கையசைத்தார். இதனை பார்த்த ரசிகர்கள் அவரது காரை நெருங்குவதற்காக முண்டி அடித்தனர். இதனால் கடும் நெரிசல் ஏற்பட்டது. மறுபக்கம் அல்லு அர்ஜுனின் பாதுகாவலர்கள் ரசிகர்களை பின்னால் தள்ளினர். இதில் தான் ஒருவர் மீது ஒருவர் விழுந்து மூச்சு திணறல் ஏற்பட்டது. உடனடியாக அல்லு அர்ஜுன் அங்கிருந்து திரும்பிச் செல்ல வேண்டும் என்று வலியுறுத்தினோம். ஆனால் அவர் தரப்பினர் இதனை செவிமடுக்கவில்லை. அவர்கள் நேரடியாக தியேட்டருக்குள் சென்று விட்டனர். அங்கு அல்லு அர்ஜுன் இரண்டு மணி நேரம் இருந்தார் என்று காவல்துறை அறிக்கை தெரிவிக்கின்றது. இதில் நாம் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், உயிரிழந்த பெண் ரேவதி, அவரது கணவர் பாஸ்கர், அவர்களது ஒன்பது வயது மகன் ஸ்ரீதேஜா ஆகியோர் அல்லு அர்ஜுனை பார்ப்பதற்காக கூட்டத்தில் சென்று சிக்கிக் கொள்ளவில்லை. அவர்கள் திரையரங்கிற்குத்தான் சென்றுள்ளனர். அங்கு திடீரென அல்லு அர்ஜுன் வந்ததும் தனது காரில் இருந்து ரசிகர்களை நோக்கி கையசைத்ததும் அவரது பாதுகாவலர்கள் ரசிகர்களை பின்னால் தள்ளியதும் தான் உயிரிழப்பிற்கு காரணமாக அமைந்துள்ளது.
இந்த சம்பவத்தில் பெண் ரேவதி உயிரிழந்த நிலையில் அவரது ஒன்பது வயது மகன் ஸ்ரீதேஜா மூச்சு திணறல் ஏற்பட்டு மயங்கிய நிலையில் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளார். சம்பவம் நடைபெற்று ஏழு நாட்கள் ஆகியும் அந்த சிறுவன் கண் விழிக்கவில்லை. தொடர்ந்து வெண்டிலேட்டரில் வைக்கப்பட்டுள்ளார். அந்த சிறுவன் உயிரோடு மீண்டு வர வேண்டும் என்பதுதான் அனைவரது பிரார்த்தனையாக உள்ளது. ஆனால் உண்மையிலேயே அந்த சிறுவன் உயிர் பிழைக்க வாய்ப்புள்ளதா, வேண்டுமென்றே சிகிச்சை என்ற பெயரில் காலம் தாழ்த்தி வருகின்றார்களா போன்ற பல சந்தேகங்களை பலரும் எழுப்பியுள்ளனர். ஒரு சில மணி நேரங்களில் தனது மனைவியை பறிகொடுத்த அவரது கணவர் பாஸ்கர் மகனையாவது உயிருடன் கொண்டு வர வேண்டும் என்று பரிதவிப்புடன் போராடி வருகின்றார். அல்லு அர்ஜுன் மீதான புகாரை அவர் வாபஸ் பெறுவதாக அறிவித்ததை கூட இந்த கண்ணோட்டத்தில் இருந்து பார்க்க வேண்டியுள்ளது. ஒரே நாளில் கைது, ஒரே நாளில் தண்டனை, பிறகு ஒரே நாளில் விடுதலை என அல்லு அர்ஜுனுக்கு கிடைத்த அதிவிரைவு நீதி பாதிக்கப்பட்ட குடும்பத்தினருக்கு ஏன் கிடைக்கவில்லை என்பதே அனைவரது கேள்வி.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்கியது W W W dot Aaliya online store dot com. இந்த இணையதளத்தில் நீங்கள் ட்ரை ஃப்ரூட்ஸ், நட்ஸ், அதே மாதிரி குழந்தைகளுக்கு தேவையான டாய்ஸ் உள்ளிட்ட பல பொருட்களை நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு தடவை இந்த இணையதளத்தை விசிட் பண்ணி பாருங்கள்.